வணக்கம். தி நெல்லை டைம்ஸின் தினமொரு திருக்குறள். பொய்யாமை பொய்யாமை ஆற்றின் அறம் பிற செய்யாமை செய்யாமை நன்று. பொய்யாமை ஆகிய அறத்தை உண்மையாகவே போற்றி வாழ முடிந்தால் மற்ற அறங்களை செய்தலும் நல்லது ஆகும். தொடர்வது தி நெல்லை டைம்ஸின் இன்றைய முக்கிய செய்திகள். பாஜக கூட்டணியில் பாமக 10 தொகுதிகளில் போட்டி, ஒப்பந்தம் கையெழுத்து. மக்கள் பணி செய்யவே மீண்டும் அரசியலுக்கு வருகிறேன், தமிழிசை சவுந்தரராஜன் தகவல். தேர்தல் பத்திர தரவுகள் அனைத்தையும் மார்ச் 21ஆம் தேதிக்குள் வெளியிட வேண்டும், பாரத் ஸ்டேட் வங்கிக்கு உச்ச நீதிமன்றம் உத்தரவு. இனி விரிவான செய்திகளை பார்க்கலாம். பாஜக கூட்டணியில் பாமக 10 தொகுதிகளில் போட்டி, ஒப்பந்தம் கையெழுத்து. மக்களவை தேர்தலில் கூட்டணி அமைப்பதற்காக பாஜக பாமக இடையிலான ஒப்பந்தம் இன்று கையெழுத்தானது. இதில் பாமகவுக்கு 10 தொகுதிகள் ஒதுக்கப்பட்டுள்ளன. பாமக பாஜக இடையிலான கூட்டணி குறித்து இறுதி முடிவை எடுப்பதற்காக திண்டிவனம் தைலாபுரம் தோட்டத்தில் பாமக உயர்நிலைக்குழு ஆலோசனை கூட்டம் நேற்று மாலை நடந்தது. கட்சி நிறுவனர் ராமதாஸ் தலைமையில் நடந்த இக்கூட்டத்தில் தலைவர் அன்புமணி, கௌரவ தலைவர் ஜி.கே. மணி, பொதுச் செயலாளர் வடிவேல் ராவணன், பொருளாளர் திலகபாமா, வடக்கு மண்டல இணை பொதுச் செயலாளர் ஏ.கே. மூர்த்தி, வழக்கறிஞர் கே. பாலு உள்ளிட்ட நிர்வாகிகள் பங்கேற்றனர். இதில் தீவிர ஆலோசனைக்கு பிறகு பாஜகவுடன் கூட்டணி அமைத்து மக்களவை தேர்தலை சந்திக்க முடிவு செய்யப்பட்டது. இந்த நிலையில் இன்று காலை தைலாபுரம் தோட்டத்தில் உள்ள ராமதாஸ் இல்லத்திற்கு பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை, மத்திய இணையமைச்சர் எல். முருகன் உள்ளிட்டோர் வருகை தந்தனர். இரு தரப்பினரும் இடையே நடந்த ஆலோசனையின் முடிவில் பாஜக பாமக இடையிலான கூட்டணி தொடர்பான ஒப்பந்தம் கையெழுத்தானது. இதில் 10 தொகுதிகள் பாமகவுக்கு ஒதுக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சந்திப்புக்கு பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய அன்புமணி ராமதாஸ், 10 ஆண்டு காலமாக பாட்டாளி மக்கள் கட்சி டெல்லியில் தேசிய ஜனநாயக கூட்டணி அங்கமாக இருந்து வருகிறது. வருகிற மக்களவை தேர்தலில் தமிழகத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணியுடன் இணைந்து சந்திக்க கட்சி முடிவு செய்திருக்கிறது. பிரதமர் நரேந்திர மோடியின் நல்லாட்சி தொடரவும் தமிழ்நாட்டில் மாற்றங்கள் வருவதற்காகவும் நாங்கள் இந்த முடிவை எடுத்துள்ளோம். பிரதமர் மோடி மூன்றாவது முறையாக இந்தியாவின் பிரதமராக நிச்சயமாக தேர்ந்தெடுக்கப்படுவார் என்று அன்புமணி கூறினார். மக்கள் பணி செய்யவே மீண்டும் அரசியலுக்கு வருகிறேன், தமிழிசை சவுந்தரராஜன் தகவல்.
மக்கள் பணி செய்யவே மீண்டும் அரசியலுக்கு வருகிறேன் என தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்துள்ளார். மக்களவைத் தேர்தலில் தமிழகத்தில் பாஜக சார்பில் தமிழிசை சவுந்தரராஜன் போட்டியிடப் போவதாக கடந்த சில நாட்களாகவே தகவல்கள் வெளிவந்த நிலையில் தற்போது அவர் தனது ஆளுநர் பதவியை ராஜினாமா செய்துள்ளார். தனது ராஜினாமா கடிதத்தை குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவிடம் வழங்கிய தமிழிசை சவுந்தரராஜன் விமானம் மூலம் சென்னை விமான நிலையத்திற்கு நேற்று வந்தார். அப்போது செய்தியாளர்களிடம் அவர் கூறியதாவது: நான் மக்கள் ஆளுநராக தான் இரண்டு மாநிலங்களிலும் இருந்தேன். எனவே இன்னும் தீவிரமான மக்கள் பணி செய்ய வேண்டும் என்பதற்காக இப்போது ஆளுநர் பதவியை மனமுவந்து ராஜினாமா செய்துவிட்டு அரசியலுக்கு வருகிறேன். தெலுங்கானா, புதுச்சேரி மாநில மக்கள் என் மீது காட்டிய அன்புக்கு நான் எப்பொழுதும் நன்றி உடையவளாக இருப்பேன். எனக்கு ஆளுநராக பதவியை வழங்கிய குடியரசுத் தலைவர், பிரதமர், உள்துறை அமைச்சருக்கு எனது நன்றி. என்னுடைய ராஜினாமா முதலில் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும். ராஜினாமா ஏற்றுக்கொள்ளப்பட்டால் நான் மக்களவை தேர்தலில் போட்டியிடுவது குறித்தும் எனது வருங்கால திட்டம் குறித்தும் எனது பதிலை கூறுகிறேன். ஆளுநர் பதவியில் இருந்தபோது எனது அரசியல் பயணம் எதுவும் தடைபடவில்லை. மாறாக எனக்கு இன்னும் நிறைய அனுபவங்கள் கிடைத்திருக்கிறது. ஆளுநரின் வாழ்க்கை முறை எல்லோருக்கும் தெரியும். மிக வசதியான வாழ்க்கை முறை. இத்தனை வசதியான வாழ்க்கையை விட்டுவிட்டு மீண்டும் மக்களுக்காக வருகிறேன் என்றால் மக்கள் என் அன்பை நிச்சயம் புரிந்து கொள்வார்கள். எனக்கு ஆண்டவன் அருளும் கிடைத்திருக்கிறது, ஆண்டு கொண்டிருப்பவரின் அனுமதியும் கிடைத்திருக்கிறது. இவ்வாறு தமிழிசை சவுந்தரராஜன் கூறினார். ஆளுநர் பதவியை ராஜினாமா செய்துள்ள தமிழிசை சவுந்தரராஜன் தமிழகத்தில் தான் போட்டியிடுவார் என்றும், குறிப்பாக தென்சென்னை அல்லது திருநெல்வேலி தொகுதியில் களமிறக்கப்படுவார் எனவும் தமிழக பாஜக வட்டாரங்கள் தெரிவித்தன. ஓரிரு நாட்களில் பாஜக இரண்டாம் கட்ட வேட்பாளர் பட்டியல் வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதில் தமிழிசை சவுந்தரராஜன் பெயரும் இடம்பெறும் என்று பாஜக தரப்பில் கூறப்படுகிறது. கோவை வளர்ச்சிக்கு உதவ எப்போதும் தயார், தொழில்துறையினரிடம் பிரதமர் மோடி உறுதி. கோவையில் நேற்று நடைபெற்ற ரோட் ஷோ நிகழ்ச்சியில் பங்கேற்ற பிரதமர் நரேந்திர மோடியை இந்திய தொழில்கள் கூட்டமைப்பின் தென்னிந்திய CSR திட்டத்தின் தலைவர் மற்றும் தென்னிந்திய நூற்பாலைகள் சங்கத்தின் முன்னாள் தலைவர் ரவிஷாம், சிறுதுளி அமைப்பின் நிர்வாக அறங்காவலர் வனிதா மோகன், தொழிலதிபர்கள் SV Balasubramanian, சங்கரா மருத்துவமனை நிறுவனர் டாக்டர் RV Ramani ஆகியோர் சந்தித்து பேசினர். இந்நிகழ்வு குறித்து ரவிஷாம், வனிதா மோகன் ஆகியோர் இந்து தமிழ் திசை செய்தியாளர்களிடம் கூறியதாவது: பிரதமரை சந்தித்து பேசிய போது கோவையில் சர்வதேச விமான போக்குவரத்து அதிகரித்தல், ஜவுளி தொழிலில் ஐரோப்பா, இங்கிலாந்து நாடுகளுடன் வரியில்லா வர்த்தக ஒப்பந்தம் விரைவில் கையெழுத்திடுதல், நீர்நிலைகள் பாதுகாத்தல் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி பேசினோம். அதற்கு பதிலளித்த பிரதமர், நீர்நிலைகளை பாதுகாப்பது மிகவும் அவசியம். குஜராத்தில் முன்பு தண்ணீர் பிரச்சனை மிக அதிகமாக காணப்பட்டது.
மேலாண்மை திட்டங்களை சிறப்பாக செயல்படுத்தியதால் தற்போது அங்கு பிரச்சனை இல்லை. அதேபோல் கோவையிலும் நீர்நிலைகளை பாதுகாத்தல், தண்ணீர் மேலாண்மை திட்டங்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் மத்திய அரசு வழங்கும் என்றார். ஜவுளி தொழிலை பொறுத்தவரை ஐரோப்பிய நாடுகளுடன் வரியில்லா வர்த்தக ஒப்பந்தம் கையெழுத்திட நடவடிக்கை ஏற்றுக்கொள்ளப்படும். முதல் கட்டமாக தேர்தலுக்கு பின் இங்கிலாந்துடன் FTA கையெழுத்திடப்படும். கோவையில் வளர்ச்சிக்கு உதவ எப்போதும் வேண்டுமானாலும் எனது அலுவலகத்தை நேரடியாக தொடர்பு கொள்ளலாம் என்று பிரதமர் உறுதி அளித்தார். பிரதமருடன் பேசியது போன்ற உணர்வு இல்லை, நம் குடும்பத்தில் ஒருவராகவே அவர் பேசினார். இவ்வாறு அவர்கள் தெரிவித்தனர். தமிழகத்தில் 30,500 மையங்களில் 68,144 வாக்குச்சாவடிகள். வேட்பாளர் தேர்தல் செலவு ரூபாய் 95 லட்சமானது. மக்களவைத் தேர்தலில் வேட்பாளர்களின் தேர்தல் செலவு ரூபாய் 70 லட்சத்தில் இருந்து தற்போது 95 லட்சமாக உயர்த்தப்பட்டுள்ளதாக தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ தெரிவித்தார். தமிழகத்தில் இறுதி வாக்காளர் பட்டியல் வெளியிடப்பட்ட பின் வரப்பெற்ற அனைத்து புதிய வாக்காளர் அடையாள அட்டைகளும் விநியோகிக்கப்பட்டு விட்டன. அதன் பின் 5.84 லட்சம் மனுக்கள் பெயர் சேர்த்தல், முகவரி மாற்றம் ஆகியவற்றிற்கு வந்துள்ளதால் அவை பரிசீலிக்கப்பட்டு அவர்களுக்கு அடையாள அட்டைகள் வழங்கும் பணி நடைபெற்று வருகிறது. தேர்தல் தொடர்பான புகார்களை அளிப்பதற்கான CVGL செயலியை மக்கள் ஆர்வமுடன் பயன்படுத்துகின்றனர். ஏற்கனவே ஓரிரு நாட்களில் 141 புகார்கள் வந்துள்ளன. அனுமதி பெறாத சுவர் விளம்பரங்கள் தொடர்பான புகார்கள் அதிகம் உள்ளன. அரசியல் கட்சிகள், வேட்பாளர்கள் தேர்தல் தொடர்பான விளம்பரம் வெளியிட ஆணையத்திடம் அனுமதி பெற வேண்டும். அதற்காக தற்போது 18 சான்றிதழ்கள் வழங்கப்பட்டுள்ளன. தேர்தல் செலவினை பார்வையாளர்கள் பொறுத்தவரை தமிழகத்திற்கு தேர்தல் ஆணையம் இதுவரை 58 பேரை தற்போது வரை ஒதுக்கியுள்ளது. விரைவில் அவர்கள் வர உள்ளனர். பொதுவாக காவல்துறை பார்வையாளர் 2 தொகுதிகளுக்கு ஒருவரும், பொது பார்வையாளர் தொகுதிக்கு ஒருவரும், செலவின பார்வையாளர்கள் தொகுதிக்கு 2 பேரும் வருவார்கள். இதில் பொது பார்வையாளர்கள் வேட்புமனு பரிசீலனைக்கு முந்தைய நாள் அன்று வருவார்கள். நட்சத்திர பேச்சாளர் பட்டியலை வரும் 27ஆம் தேதிக்குள் அரசியல் கட்சிகள் வழங்க வேண்டும். தேர்தல் பறக்கும் படை நிலை கண்காணிப்பு குழு வாகனங்களில் தற்போது GPS கருவி பொருத்தப்பட்டுள்ளது. இதற்காக கட்டுப்பாட்டு அறையும் அமைக்கப்பட்டுள்ளது. இதுவரை தலா 702 பறக்கும் படைகள் நிலை கண்காணிப்பு குழுக்கள் மற்றும் 234 வீடியோ கண்காணிப்பு குழுக்கள் அமைக்கப்பட்டுள்ளன. ஒவ்வொரு குழுவிலும் 4 பேர் இருப்பார்கள். நேற்று மாலை நிலவரப்படி ரூபாய் 2.81 கோடி ரொக்கம், ரூபாய் 26 லட்சம் மதிப்புள்ள மதுபானங்கள், ரூபாய் 20 லட்சம் மதிப்புள்ள கஞ்சா புகையிலை பொருட்கள், 18 லட்சம் மதிப்புள்ள தங்கம் உள்ளிட்டவை பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. இவற்றின் மொத்த மதிப்பு ரூபாய் 3.50 கோடியாகும். கடந்த 2019 மக்களவை தேர்தலில் ரூபாய் 229.73 கோடி ரொக்கம், ரூபாய் 702.66 கோடி ரூபாய் பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டன.
மக்களவைத் தேர்தலின் போது வேட்பாளர்கள் தமிழகத்தில் தேர்தல் செலவு கடந்த 2014இல் ரூபாய் 40 லட்சமாக இருந்த நிலையில் 2019இல் ரூபாய் 70 லட்சமாக உயர்த்தப்பட்டது. இந்நிலையில் தற்போது ரூபாய் 95 லட்சமாக உயர்த்தப்பட்டுள்ளது. இது தவிர தேர்தல் தொடர்பான செயலிகள் குறித்தும் விவாதிக்கப்படும். தேர்தல் தொடர்பான செலவினங்களுக்கு தற்போது வரை 750 கோடி கேட்டுள்ளோம். இவ்வாறு கூறினார். நாடு முழுவதும் மக்களவை தேர்தல் 7 கட்டமாக நடத்தப்படுகிறது. இதில் முதல் கட்டத்தில் தமிழகத்தில் உள்ள 39 மற்றும் புதுச்சேரி என 40 மக்களவை தொகுதிகள், விளவங்கோடு சட்டப்பேரவை தொகுதிக்கு ஒரே நாளில் ஏப்ரல் 19ஆம் தேதி வாக்குப்பதிவு நடைபெறுகிறது. இதற்கான ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்படும் நிலையில் தேர்தல் ஆணைய அட்டவணையின்படி நாளை மார்ச் 20ஆம் தேதி வேட்புமனு தாக்கல் தொடங்குகிறது. வேட்புமனு தாக்கலின் கடைசி நாள் மார்ச் 27ஆம் தேதியாகும். மார்ச் 28ஆம் தேதி மனுக்கள் பரிசீலிக்கப்படும். வேட்பு மனுக்களை மார்ச் 30ஆம் தேதி வரை திரும்ப பெறலாம். அன்று மாலை இறுதி வேட்பாளர் பட்டியல் வெளியிடப்படும். தேர்தல் பத்திர தரவுகள் அனைத்தையும் மார்ச் 21ஆம் தேதிக்குள் வெளியிட வேண்டும். பாரத ஸ்டேட் வங்கிக்கு உச்சநீதிமன்றம் உத்தரவு. தேர்தல் பத்திரங்கள் தொடர்பான வழக்கு நேற்று உச்சநீதிமன்றத்தில் தலைமை நீதிபதி சந்திரசூட் தலைமையிலான அமர்வு முன்பு விசாரணைக்கு வந்தது. அப்போது அரசியல் சாசன அமர்வு தனது உத்தரவில் தெரிவித்துள்ளதாவது: தேர்தல் பத்திரங்கள் தொடர்பான அனைத்து விவரங்களையும் வெளியிடாத பாரத் ஸ்டேட் வங்கியின் SBI அணுகுமுறை ஏற்றுக்கொள்ள முடியாதது என்பதுடன் கண்டனத்துக்குரியது. மேலும் இந்த விவகாரத்தில் SBI வங்கியின் செயல்பாடு நேர்மையானதாக இல்லை. எனவே வரும் வியாழக்கிழமை மாலை 5 மணிக்குள் மறைக்கக்கூடிய அனைத்து தகவல்களையும், அதிலும் குறிப்பாக தேர்தல் பத்திரம் வழங்கப்பட்ட தேதி, வாங்கியவர் பெயர், ஒவ்வொரு பத்திரத்திலும் உள்ள அடையாள எண் உள்ளிட்ட அனைத்து தரவுகளையும் மார்ச் 21ஆம் தேதிக்குள் வெளியிட வேண்டும். தேர்தல் ஆணையம் அதனை இணையதளத்தில் பதிவேற்றம் செய்ய வேண்டும். அனைத்து தரவுகளையும் வெளியிட்ட பின் தகவலும் விடுபடவில்லை என்பதை உறுதிப்படுத்தும் வகையில் SBI வங்கியின் தலைவர் மார்ச் 21ஆம் தேதி மாலை 5 மணிக்குள் பிரமாண பத்திரம் தாக்கல் செய்ய வேண்டும். தேர்தல் பத்திரம் தொடர்பான அனைத்து தகவல்களும் எந்தவித சார்பும் இன்றி பொதுவெளியில் பகிரப்பட வேண்டும் என்பதே எங்களின் விருப்பம். இவ்வாறு அரசியல் சாசன அமர்வு தனது உத்தரவில் தெரிவித்துள்ளது. நேற்று நடைபெற்ற விசாரணையின் போது மூத்த வழக்கறிஞர் முகுல் ரோகத்தி மற்றும் உச்சநீதிமன்ற பார் அசோசியேஷன் தலைவர் ஆதிஸ் அகர்வாலா ஆகியோரின் வாதங்களை கேட்க உச்சநீதிமன்றம் மறுத்துவிட்டது. பலனடைந்த அரசியல் கட்சிகளுடன் நன்கொடையாளர்களின் அடையாளமும் வெளிப்படும் என்பதால் தேர்தல் பத்திரங்களின் உச்ச பிரயோக எண்களை வெளியிடக்கூடாது என வர்த்தக சங்கங்களின் கூட்டமைப்பான பிகி மற்றும் ஆசோசம் தாக்கல் செய்த மனுக்களையும் உச்ச நீதிமன்றம் ஏற்க மறுத்துவிட்டது.
SBI தரப்பில் ஆஜரான ஹாரிஸ் சால்வே கூறுகையில், தேர்தல் ஆணையத்திடம் SBI அனைத்து தரவுகளையும் வழங்கும். அதே நேரம் இந்த தகவல்கள் தொழில் நிறுவனங்கள் மீது அடுத்தடுத்து விசாரணை நடத்த கோரி நீதிமன்றங்களை அணுகும் பொதுநல வழக்குகளுக்கு காரணமாகி விடக்கூடாது என்றார். உருக்காலை அதிபர் லட்சுமி மிட்டல் முதல் சுனில் பார்வி மிட்டலின் ஏர்டெல், அனில் அகர்வாலின் வேதாந்தா, ITC Mahindra, இதுவரை அதிகம் பேசப்படாத லாட்டரி மன்னன் மார்டினின் பியூச்சர் கேமிங் உள்பட பல நிறுவனங்கள் அரசியல் கட்சிகளுக்கு தேர்தல் பத்திரங்கள் மூலம் கோடிக்கணக்கிலான ரூபாயை நிதியாக வாரி வழங்கியது சமீபத்தில் வெளியான புள்ளி விவரங்கள் மூலம் வெளிவந்துள்ளது. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. முயற்சிகள் எதுவாயினும் வெற்றிகள் நமதாகவே இருக்கட்டும். நன்றி, வணக்கம்.